ஆரம்பிங்க டேடி.
கடல்கள் புவியில் உள்ள நீர்நிலைகளில் தொண்ணூற்றேழு சதவீதம் உவர் நீரால் ஆனது. அதாவது கடல் பகுதி. புவியிலிருந்து தாழ்வான உள்ள நீர்நிலை பகுதிகள் கடல் என அழைக்கப்படுகிறது. கடல்கள் பரந்து நீர் அகலமும் நீளமும் ஆழமும் நிறைந்த நீர்ப்பரப்பாக காணப்படுகிறது. உலகில் இன்றைய காலகட்டத்தில் ஏறக்குறைய தொண்ணூறு சதவீத போக்குவரத்து கடல் வழியாக தான் நடைபெறுகிறது. நிலக்கரியாகட்டும், எரிபொருள் பெட்ரோல் ஆகட்டும், டீசல் ஆகட்டும் மற்றும் உரமாகட்டும், ஆக எந்த ஒரு பொருளையும் அளவுக்கு அதிகமாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு போக்குவரத்து வசதி உடையது கடல் போக்குவரத்து. கடல் என்று பார்க்கும்போது இப்போ இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் இது ஒரு தீபகற்பம். இதில் கிழக்கே வங்கக்கடலும், மேற்கே அரபிக்கடலும், தெற்கே இந்திய பெருங்கடலும் இருக்கிறது. இதேபோல் உலக அளவில் பல்வேறு கடல்கள் காணப்படுகிறது. அதேபோல் கடல் கரைகள் என்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பார்த்தீர்களானால் இந்தியாவில் குறிப்பாக தென்னிந்தியாவில் நீளமான கடற்கரை மெரினா. அதற்கு அடுத்து சிறப்பு வாய்ந்த ஒரு கடற்கரை, அதிக மக்களால் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு கடற்கரை கடலூரில் உள்ள சில்வர் பீச் என்று அழைக்கப்படக்கூடிய வங்கக்கடலோரம் உள்ள இந்த சில்வர் கடற்கரை தான். இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து செல்கிறார்கள். வார நாட்களில், குறிப்பாக விடுமுறை நாட்களாகிய ஞாயிற்றுக்கிழமைகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கடலூரை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து வந்து தங்களுடைய குழந்தைகளோடு இந்த இயற்கை எழில் கொஞ்சும் இந்த கடல் பகுதியில் தங்களுடைய நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியோடு செல்கிறார்கள். கடல் பகுதியில் ஏராளமான மீன் வகைகள் காணப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான மீன் வகைகள், நண்டு வகைகள், இறால் வகைகள் காணப்படுகிறது. மற்றும் மீனவ மக்கள் தங்களுடைய மூலாதார தொழிலாகிய இந்த மீன்பிடித்தல் தொழிலுக்கு இந்த கடலை நம்பியுள்ளனர். இங்கே கிடைக்கக்கூடிய மீன்களை விற்று தான் அவர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கும் குடும்பத்திற்கு தேவையான த செலவுகளை மேற்கொள்கிறார்கள்.
குறிப்பாக இந்த குமரிக்கடல் பகுதியை எடுத்துக்கொண்டால் மூன்று கடல்கள் சங்கமிக்கும் இடம் என்று சொல்லலாம். ஒரே நேரத்தில் சூரியன் மறையும் நேர மறையும் நிகழ்வையும் மற்றொரு பக்கம் சூரியன் உதிக்கும் நிகழ்வையும் பார்க்கலாம். இந்து மாக்கடல் என்று சொல்கிறோம், இந்திய பெருங்கடல் என்று. இது வங்கக்கடல், அரபிக்கடல், இந்திய பெருங்கடல் மூன்றும் சங்கமிக்கும் இடம்தான் இந்த குமரி பகுதி. இங்குதான் இந்தியாவினுடைய மிக முக்கியமான சமூக சமய சீர்திருத்தவாதி சுவாமி விவேகானந்தர் இங்குதான் தியானம் செய்தார் என்று குறிப்பிடப்பட்டு அவருடைய நினைவாக இங்கு விவேகானந்தர் மண்டபம் இங்கு எழுப்பியுள்ளார்கள். அவர் சிகாகோ சென்று ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் சிகாகோ சென்று உலக சமய மாநாட்டில் கலந்து கொண்டு இந்தியாவிற்கு வந்தபோது அவர் நேரடியாக இந்த குமரிக்கடல் பகுதியில் வந்து இறங்கியதாக தான் சொல்கிறார்கள். அங்கே தான் வந்து அவருடைய ஆன்மீக தலமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு பெயர் பெற்ற ஒரு இடமாக விளங்குகிறது குமரிக்கடல் பகுதி. ஆக நீர்நிலைகளில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் உவர் நீராக காணப்படுகிறது. கடல் பரப்பானது மக்களின் வாழ்வாதாரத்திற்கு மிகவும் முன்னோடியாக இருக்கிறது என்றால் அதில் எல்லளவும் சந்தேகமில்லை. நன்றி.